Hi hello friends, welcome to my YouTube channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் பிரதர்ஸ் அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி அவர்கள் வந்து மறுபடியும் ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து இழிவாக வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொண்டர்கள் இவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாது, இவங்க வந்து எப்படி வந்து அரசியலுக்குள்ளே வந்து என்ன பண்ண போகிறாங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை மாதிரி தான் இருக்கிறாங்க, அவங்களோட கொள்கை என்னென்னு அவங்களுக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைஷ்ணவி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க. அதாவது ரோஸ்ட் பிரதர்ஸ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் வந்து இப்போ வைஷ்ணவி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பேசியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஐபிசி அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தொகுப்பாளர் வந்து பயங்கரமாக வந்து கேள்வி கேட்டதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திணறிக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பதில் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் வந்து பேசியிருந்தாங்க. அதுவே இப்போது இந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எதுவுமே தெரியாத பாப்பா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பேசியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நம்ம தளபதி அவர்கள் வந்து தாக்கி பேசுகிறவங்க தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அவர்களை பற்றி வந்து நல்லா தான் பேசவே கிடையாது. ஸோ அதாவது சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேருமே ஒன்று தான் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா உண்மை. ஸோ இவங்க மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து ரொம்ப இதாக பேச முடியுமோ ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சீப்பாக வந்து பேசியிருக்காங்கன்னு சொல்லணும். அதாவது இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷ காலமாக எப்படி வந்து அந்த தமிழக வெற்றி கழக கட்சியில் வந்து நீங்கள் இருந்தீங்க, அது இல்லாமல் அந்த ஒரு வருஷமாக அந்த கட்சியிலேருந்து மறுபடியும் டிஎம்கேல வந்ததுக்கப்புறமா அவங்க ஏன் வந்து உங்களை இவ்வளோ இந்த அளவுக்கு ஆபாசமாக வந்து பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகள் கேட்டாங்க. ஆனால் அதாவது இப்போ டிஎம்கேல இருந்து உங்களை வந்து பேசுனா கூட ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் நீங்கள் தமிழக அந்த டிவிகே கட்சியிலேருந்து விலகி டிஎம்கேக்கு வந்ததுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து அதிகமாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டாங்க. அதாவது அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆபாசமாக பேசுகிறது வந்து ஒரு வகை தப்பு தான், அதாவது வந்து தப்பு தான் அப்படிங்கிறது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஒரு வருஷமாக அந்த கட்சியில் இருந்துட்டு அந்த கட்சியில் இருக்கிறவங்க தளபதி அவர்கள் கொள்கையை பற்றி உங்களுக்கு எங்களை கேட்குறீங்க, அவங்க கொள்கையே எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் சொல்கிறீங்க. உங்களுக்கு அந்த கொள்கை அந்த கோட்பாடெல்லாம் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் எதுக்கு தமிழக வெற்றி கழக கட்சியிலிருந்து வந்து மறுபடியும் டிஎம்கேக்குள்ளே எதுக்கு அங்கே போனீங்க? அதாவது இங்கே பணம் கிடைக்கல, இங்கே வந்து சம்பாதிக்க முடியல அப்படின்னு ஒரு காரணத்துக்காக தான் நீங்கள் அங்கே போயிருக்கீங்க. அது மறைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்துட்டு என்னால் மக்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு வாக்கு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இப்போது டிஎம்கே கட்சியில் போயிட்டு வந்து இது மாதிரி என்ன இங்கே ஃப்ரீடமாக இருக்குது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் பணி செய்ய முடியுது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது அந்த ஒரு வருஷ காலமாக இங்கே நீங்கள் இங்கே எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ இங்கே போய் இத்தனை நாள் ஆச்சு, இங்கே போய் நீங்கள் இத்தனை வருஷம் மக்களுக்காக என்ன பணி செஞ்சீங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் எங்கே போய் மூஞ்சி வைப்பீங்க? அதாவது பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஓப்பனாக இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு தாவிட்டீங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு தொண்டர்களுக்கு தெரிஞ்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தில் பேச செய்வாங்க. மக்களுக்கு நல்லதை பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு கடைசியில் இங்கே வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பணமெல்லாம் கிடைக்காதுல, இங்கே வந்து எந்த யூஸும் இல்லை அப்படிங்கிறனால வந்து அந்த கட்சியில் போய் உங்களுக்கு தேவையான பணம் இந்த மாதிரி, அதாவது உங்களுக்கு வந்து இப்போ இங்கே டிவிகே கட்சி இவங்களை தாக்கி பேசினா மட்டும்தான் இங்கே வந்து இன்னும் அமௌண்ட் அதிகமாக வரும் அப்படி ஒரு காரணத்துக்காக இங்கே இப்போ அந்த கட்சியிலிருந்து இப்போ டிவிகே கட்சி வந்து ரொம்பவுமே வந்து கேவலமாக பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பணத்துக்காக நீங்கள் இதெல்லாமே பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறாங்க இவங்க பேசுகிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் மேலேயும் தப்பு இருக்குது. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு போகிறது, இன்னும் அடுத்த வாட்டி அவங்க இந்த கட்சியை விட அதிகமாக பணம் கொடுத்து நீங்கள் அந்த கட்சிக்கு போக மாட்டீங்கன்னு என்ன சாத்தியம்? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே பணம் கிடைக்குது அங்கே தான் நீங்கள் போவீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காரணம் இல்லாமல் இவரை பேரை கெடுக்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிகிட்ருக்கீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் என்ன சொல்லிக்கிறேன்னா, நான் வந்து புகார் கொடுத்துறது காரணம் வந்து நான் பட்ட அந்த கஷ்டமால வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் இருக்கிற பெண்கள் வந்து படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து நான் வந்து புகார் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறீங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அந்த கட்சியோட கொள்கை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு உண்மையாக எல்லாமே நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க. இத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் இருக்கிறவங்க யாரும் வந்து இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஆனால் நீங்கள் மட்டும் வந்து இப்போ வந்து இந்த கட்சியில் இருக்கிற இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஆபாசமாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நம்புகிற மாதிரியே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நீங்கள் நல்லவங்க, நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதாவது சம்மந்தம் இல்லாமல் இருக்கிறவங்க எல்லாத்தையும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பழியை வந்து சுமத்திட்டு இருக்கிறீங்க. பட் இதுக்கு நீங்கள் எவ்வளோ பணம் வாங்குனீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை விட இந்த கட்சி வந்து பயங்கரமாக கம்ஃபர்டபுளாக இருக்குது, என்னால் ஃப்ரீடமாக இருக்க முடியுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசுகிறீங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சி மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் டிஎம்கே கட்சி அப்படிங்கிற நல்லாவே தெரியுது. அவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வந்து தளபதி அவர்கள் வந்து தாக்கி தாக்கி பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க சொல்கிறதெல்லாம் இவங்க 2 பேரும் பேசுகிறத பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் டிஎம்கே கட்சி மாதிரி தான் தெரியுது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கலன்னா கம்முன்னு ஓகே ரைட்டு விட்டுறணும். இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கருத்துக்கள் நீங்கள் வெளிப்படுத்துங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இழிவுபடுத்துகிற மாதிரி வந்து பேசுகிறது ரொம்பவே தப்பு. அதாவது அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஸோ அவங்க சொல்கிறாங்கன்னா அதுக்கு வந்து நக்கலாக வந்து நீங்களும் வந்து பதில் சொல்கிறீங்க. சரி, உங்களுக்கு எல்லாமே தெரியுதில்லை, நீங்கள் வந்து எப்படி பேசணும் அப்படிங்கிற உங்களுக்கு தெரியுதில்ல, நீங்கள் அந்த பொண்ணு அங்கே இருக்கிற அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் தான் சொல்லியிருக்கணும். ஆனால் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேரும் சேர்ந்து இழிவாக நக்கலாக அந்த கட்சியை வந்து இழிவுபடுத்தி பேசுகிறீங்க. இதில் உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு தெரில. அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை தெரியாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பேசி பண்ணிகிட்ருக்காரா? சரி, ஒன்றும் இல்லைங்க. சரி, அவருக்கு கொள்கை பற்றி எதுவுமே தெரில, ஓகே. அங்கே இருக்கிற ரசிகர்களுக்கு ஓகே, கொள்கை பற்றி தெரில அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போது கொள்கை தெரிஞ்சுக்கணுமா, இல்லாட்டி வந்து மக்களுக்கு நல்லது பண்ணால் போதும்னு நினைப்பீங்களா? இப்போ எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா படிக்காதவங்க கூட ஒரு சில பேர் வந்து ஏன் என்னன்னு கூட தெரியாது, ஏதோ ஒருத்தர் பட்டினியாக கிடந்தவர் அவங்ககிட்ட காசு கொடுத்துட்டு நல்லா சாப்பிட்டு போங்க அப்படி மாதிரி சொல்கிறாங்க. எத்தனையோ பேர் எதுவுமே தெரியாமல் கூட வந்து நிறைய நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்களாம் என்ன ஒவ்வொருத்தரும் நல்லது பண்ணுற கொள்கை தெரிஞ்சுட்டு தான் பண்ணணும் அப்படி அவசியம் கிடையாது. ஆனால் இவர் வந்து கொள்கை சொன்னது காரணம் தெரிஞ்சுக்க இவங்க பாதையில் நானும் போகணும், ஸோ நானும் நல்லா மக்களுக்காக நல்லா பணி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தான் ஸோ நம்ம தளபதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இறங்கியிருக்காங்க. ஸோ அதாவது தளபதி அவர்களை மட்டும் இல்லாமல் ரசிகர்களும் தொண்டர்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே இழிவாக பேசுகிறீங்க. அவங்களுக்கு எதுவுமே நிஜமாலுமே அவங்களுக்கு கொள்கை என்னென்னு தெரியாமல் வந்து கட்சிக்குள் வந்து இருந்துருக்காங்களா? அதாவது தளபதி அவர்களை பார்க்குறதுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக பார்க்கணும். அதாவது ஒவ்வொரு மாவட்ட செயலாளராக இருந்தாங்கன்னா அவங்களே வந்து தளபதியை பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டப்பட்டு தான் போய் அந்த தளபதி அவர்களை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. ஸோ ஆமாப்பா, இப்போது அவருக்கு உலக அளவில் ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் வந்து பார்த்தோன்னா டக்குன்னு ஒருத்தர் எப்படி ரசிக்கும் போய் டக்குன்னு போய் பார்க்க முடியும்? அவர் வந்து பார்த்தோன்னா அவர் ஃப்ரீயாக இருக்கிற போது வந்து பார்த்தோன்னா அவரே கூப்பிட்டு ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்து அதுக்கப்புறமா வெளியே அனுப்புகிறாங்க. அவர் கொஞ்சம் வேலையாக இருந்தால் அவர் எப்படிப்பா வந்து உங்களுக்கு வந்து பேட்டி கொடுப்பார், உங்களை வந்து பார்ப்பார், பேசுவார். அவர் இருக்கிற பிஸியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் இறங்கியிருக்காரு, சினிமாவில் நடிச்சிட்ருக்காங்க, எவ்வளோ விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் இன்னொன்றுனா இவர் என்னப்பா 12 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. ஆமாம், நீங்கள் என்ன இப்போ 6 மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எதுவுமே பண்ண கிடையாது. என்னமோ நேரில் போய் உட்காந்து தளபதி டெய்லியும் 12 மணிக்கு தான் எந்திரிக்கிறாங்க, நேரில் உட்காந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்க. உங்களை உள்ளேயே விடல அப்படின்னு சொல்கிறீங்க. அது எப்படி நீங்கள் வந்து 12 மணிக்கு எந்திரிக்கிறாங்க உங்களுக்கு எப்படி தெரியும்? எதுவுமே தெரியாமல் தற்கூரி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இன்டர்வியூவில் நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏதோ பேசணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நீங்கள் வந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வாயில் வர்றத, அதாவது கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டு இருக்காதிங்க. அதாவது ஒருத்தர் வந்து அரசியலுக்குள்ளே வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம அவங்களுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்கள வெள்ளனாக்கிறதுக்காக நீங்கள் என்னென்னமோ விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இங்கே இருக்கிற சில பேர், ஒரு சில தளபதி ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் தளபதி ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் இருக்காங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டேயுமே எல்லா விஷயங்களுமே எல்லாமே தெரிஞ்சிருக்க மாட்டாங்க.
இப்போ ஓப்பனாக சொல்ல போனால் உங்களுக்குமே இப்போ நீங்கள் இருக்கிற கட்சிகளை பற்றி முழுசாக என்ன தெரியும்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இப்போ வந்து ஒரு வருஷ காலமாக அங்கேருந்து நீங்கள் அந்த கட்சியை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாத போது இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நான் கேட்டால் நான் முதலே இந்த கட்சிக்கு வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், இப்போ தான் எனக்கு வந்து இந்த கட்சியை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு, பெண்களுக்காக நிறைய நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு அவன் அப்படின்னு நிறைய சொல்கிறீங்க. ஆரம்பத்தில் எல்லாருமே நல்லா தான் பண்ணுறாங்க, நல்லா தான் இருப்பாங்க. இப்போ ஆரம்பத்தில் அங்கே டிஎம்கே கட்சி டிவிகே நம்ம தலைமை தமிழக வெற்றி கழக கட்சியில் வந்து இருக்கும்போது கூட நீங்கள் நிறைய நல்லதாக தான் வந்து பேசிகிட்டு இருந்தீங்க, நல்லா தான் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து இந்த மாதிரி ரோல் மாடல் பண்ணலையே, யார் வந்து என்னை ஆபாசமாக பேசலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னீங்க. அதாவது நீங்கள் ஒரு கட்சி விட்டு இன்னொரு கட்சி வந்து தாவறனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து உங்களை மீம்ஸாக வந்து கிண்டல் பண்ணுறது, இது பண்ணி ஆபாசமாக பேசுகிறாங்க. ஆபாசமாக பேசுகிறது தப்பு தான். ஆனால் உங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரோல் மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த மாதிரி தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ தப்பாக பேசுகிறவங்க விட்டுருங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவ்வளோதான் மெச்சூரிட்டி. ஸோ அதனால் நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. ஆனால் உங்களுக்கு மெச்சூரிட்டி இருக்குதுல்ல, நீங்கள் மெச்சூரிட்டி வந்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி கட்சி கட்சி தாவறீங்க. அதாவது உங்களுக்கு ஒரு கட்சியை பிடிக்கல, அந்த கட்சி விட்டு வெளியே போயிட்டு ஸோ அந்த உங்கள் வேலையை மக்கள் பணியை மட்டும் நீங்கள் பார்த்துருக்கணும். இந்த நீங்கள் என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா தூண்டி விட்ட மாதிரி டிஎம்கே டிவிகே கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து அது அது இது அது இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, தொண்டர்களுக்கு அறிவும் இல்லை, தொண்டர்களை ரசிகர்களாக தொண்டர்களாக ஒன்றுமே தெரியாது, அவங்களுக்கே கொள்கை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அப்போ அந்த கட்சியில் இருந்தீங்களா, உங்களுக்கு மட்டும் என்ன தெரிஞ்சிருக்கு? தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட சொல்லலாம். நீங்கள் இப்போவுமே உங்களை அந்த தமிழக வெற்றி கழக கட்சியோட கொள்கை உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா? ஃபஸ்ட்டு சொல்லுங்கப்பா. அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரியாதனால தான் வந்து இப்போ வந்து ஒவ்வொருத்தர் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு நீங்கள் வச்சிட்ருக்கிறீங்க. ஸோ அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியா வந்து ரோல் மெட்டீரியல் மாதிரி நீங்கள் ஆகிட்டீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுக்கு இன்கம் வந்தால் அதை வச்சுட்டு ஏதாவது ஒன்று நல்லதாக மக்களுக்கு எதாவது பணி பண்ணுறேன்னு சொன்னீங்களே, மக்கள் பணி பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, அந்த வந்து கரெக்டாக பண்ணுங்கள். சும்மா சும்மா வந்து இங்கே வந்து டிவிகே கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து அது எதுவுமே தெரியாமல் உளறிட்டு தெரியாதுங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வைஷ்ணவி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழக கட்சியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தற்கொலை மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.